100 வருஷம் நம் ஆசானின் சேவைதான் புகழ் பெற்று எங்கும் உயரணும். கல்வி உலகில் ஒரு ஞான தீபம் போலதான் காலம் முழுக்க ஒளி வீசணும். உம்முடைய பக்கத்துல உயர்வு பெற்று நிக்கையில பெருமை கொள்வாய். மொத்தத்துல கல்விமான என்னன்னு நாங்க சொல்ல 100 வருஷம் நம் ஆசானின் சேவைதான் புகழ் பெற்று எங்கும் உயரணும். கல்வி உலகில் ஒரு ஞான தீபம் போலதான் காலம் முழுக்க ஒளி வீசணும். உன்னத பணி செய்யும் ஆசான பாரு, கனவு பாதைய வகுத்தவர் அவரு. உன்னால் முடியும் என்று சொன்னவர் அவரு, பின்னால் நின்று வழி காட்டியதும் அவரு. அறிவு ஆலயமே வாழும் தெய்வங்களே, வாழ்க்கை தேர்விலே வெற்றிகள் தந்தவரே. அறம் பிறழாமல் ஆக்கம் மாறாமல் நித்தம் புதிது புதிதாய் கற்று தருபவரே. அன்றும் இன்றும் என்றும் எப்போதும் உமக்கு ஈடு இணையே கிடையாது. இந்த தெய்வம் போன்ற ஆசானாலே காலம் ஒளி வீசும். 100 வருஷம் நம் ஆசானின் சேவைதான் புகழ் பெற்று எங்கும் உயரணும். கல்வி உலகில் ஒரு ஞான தீபம் போலதான் காலம் முழுக்க ஒளி வீசணும். உம்முடைய பக்கத்துல உயர்வு பெற்று நிக்கையில பெருமை கொள்வாய். மொத்தத்துல கல்விமான என்னன்னு நாங்க சொல்ல 100 வருஷம் நம் ஆசானின் சேவைதான் புகழ் பெற்று எங்கும் உயரணும். கல்வி உலகில் ஒரு ஞான தீபம் போலதான் காலம் முழுக்க ஒளி வீசணும்.